மண்ணின் மேல் தோன்றிய நாகரிகங்களிலேயே முதன்மையானதாக கருதப்படுகின்ற எகிப்து மனித வரலாற்றின் பொற்கால அடையாளமாக விளங்குகிறது. அந்த நாகரிகம் துவங்கி வளர்ந்ததற்கு ஒரே காரணம் இருந்தது என்று சொன்னால் அது நைல் நதி. சுமார் 6650 கிலோமீட்டர் நீளமுடைய இந்த நதி ஆப்பிரிக்காவின் இதயத்திலிருந்து வடக்கு நோக்கி பாய்ந்தது. எகிப்து முழுவதையும் செழிக்கச் செய்து மறுபடியும் தனது நீரை கடலுக்குள் தந்து முடிகிறது. எகிப்து என்பது நைல் நதியின் குழந்தை என்பது வரலாற்று உண்மை மட்டுமல்ல, அது அந்த நாகரிகத்தின் உயிருமாகும். நைல் நதி இல்லாமல் எகிப்து இருக்காது. பாலைவனங்களால் சூழப்பட்ட அந்த நிலப்பரப்பில் வாழ்வும் வளமும் இருக்க காரணமாக அமைந்தது நைல் நதி. ஒவ்வொரு வருடமும் காய்ந்து சுருங்கிய மண்ணுக்கு இளம் வாழ்க்கையை ஊட்டும் கரிசலாக அதன் வெள்ளப்பெருக்குகள் செயல்பட்டன. நதியினுடைய வருகைக்கு ஒற்ற வகையிலேதான் இயற்கை சுழற்சியும் எகிப்தியர்களின் வாழ்க்கை முறையையும் அது வடிவமைத்தது. அவர்களின் காலண்டரே நைல் நதியின் வெள்ள நீர் வருகையை அடிப்படையாக கொண்டிருந்தது. நதியை கண்காணிப்பதற்காகவே அவர்களுக்கு கணிதம், விண் அறிவு, காலமுறை கணிப்பு ஆகியவையும் உருவானது. நதியின் இடதுபுறமும் வலதுபுறமும் நீளமாக பரவிய வரலாற்று நகரங்களான தெப்ஸ், மெம்பிஸ், ஹெலியோபோலிஸ் போன்றவை உருவானதும் நதி வடிவமைத்த நிலங்களில்தான். நைல் நதியின் வெள்ள நீர் ஆண்டுதோறும் ஜூலை மாதத்திலே எத்தியோப்பிய மலைகளில் பெய்யும் கனமழையால் ஏற்படக்கூடியது. அதன் காரணமாக அந்த இடங்களில் உண்டாகும் நீர்ப்பெருக்கம் தாழ்வான எகிப்து நிலப்பரப்பை நோக்கி வர, அங்கு நதி கரைகளை தாண்டி பரவி கருப்பு சாம்பல் நிறமான கரிசல் மண்ணை பரப்பியபடி அக்டோபர் மாதம் வரை வெள்ளத்திலேயே இருந்து கொண்டிருக்கும். பின்பு நதி எளிதாக திரும்பி நிலத்தில் ஈரமும் ஊட்டமும் விட்டுவிட்டு மறைந்துவிடும். இதுவே அடுத்த ஆண்டு வரை செழிப்பை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். இந்த நேரத்தில்தான் விவசாயம், விதை விதைத்தல், அறுவடை செய்தல் என ஒவ்வொரு நிலம் சார்ந்த பணிகளும் தொடர்ந்து கொண்டிருந்தன. அதாவது நதி இயற்கையாகவே ஒரு காலண்டரை உருவாக்கியது. எகிப்தியர்களும் அதனை ஒட்டி வாழும் வழியை கட்டியமைத்தார்கள். அதை போல எகிப்தியர்களின் விவசாய அறிவும் அற்புதமானது. புனித நதியின் கரையோரங்களில் அவர்கள் நெல், கோதுமை, பருத்தி, தேங்காய் போன்றவை மட்டுமின்றி பல்வேறு காய்கறிகள் மற்றும் தாவரங்கள் ஆகியவற்றையும் பெருமளவில் வளர்த்தார்கள். நைல் நதியை பயன்படுத்தி தண்ணீர் பங்கீடு செய்யும் நவீன வடிகால் அமைப்புகளும் கிணறுகளும் நீர் மேலாண்மை முறைகளும் உருவாக்கப்பட்டன. இந்த நீர்ப்பாசன அமைப்புகளால் மக்களிடையே ஒரு வகையான ஒற்றுமை மற்றும் அதிகார அமைப்பும் உருவானது. அவை அரசாங்கம், குருமார்கள், பணியாளர்கள் ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு நாகரீக கட்டமைப்புக்கும் வழிகாட்டியது. எகிப்தின் அரசியல் அமைப்பும் நைலின் ஓட்டத்தோடு இணைந்துதான் வளர்ந்தது. பண்டைய எகிப்தில் நதிபாயும் திசையை தளமாக கொண்டு மேற்கு எகிப்து மற்றும் கிழக்கு எகிப்து என இரண்டு பிரிவுகள் இருந்தன. பின்பு இரண்டையும் ஒன்றிணைத்த மன்னர்கள் உருவான போது ஒரு மத்திய அதிகார அரசாங்கமும் தோன்றியது. இவையே பிற்காலத்தில் பாரோக்களின் ஆட்சியான வலிமையான அரசாட்சிக்கும் வித்திட்டது. பாரோக்கள் என்பது வெறும் அரசர்கள் மட்டுமல்ல, அவர்கள் தெய்வத்தின் பிரதிநிதியாகவே அந்த மக்களால் கருதப்பட்டார்கள். அவர்களது அதிகாரம் நைல் நதியின் கொடைகளோடு இணைந்தே பரிணமித்தது. அதாவது நைல் நதியில் வெள்ளம் சரியாக வரவில்லை என்றால் அது பாரோக்களின் தவறாகவே கருதப்பட்டது. எனவே பாரோக்களுக்கும் நைலுக்கும் நேரடி ஆன்மீக பிணைப்பு இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல எகிப்திய சமயமும் நைல் நதியின் பேரொளியால் வளர்ந்ததே. நைல் என்பது வெறும் நீர் நதி மட்டுமல்ல, அது வாழ்க்கையின் அருளும் இறப்பின் பாதையும் என அந்த மக்கள் கருதினார்கள். நதியின் கிழக்கு பக்கம் வாழ்வை குறிப்பதற்காகவும் மேற்கு பக்கம் இறப்பை குறிப்பதற்காகவும் இருந்தது. அதனால்தான் மரண மடங்களும் பிரமிடுகளும் மேற்கு பக்கத்தில் தான் கட்டப்பட்டன. அவர்கள் நதி உதயத்தின் மூலமாக உயிர் பிறந்ததாகவும் நதியின் அஸ்தமனத்தின் மூலமாக மரணம் நிகழ்வதாகவும் நம்பினார்கள். இதனால் தங்கள் இறந்த அரசர்களை வாழ்வின் தொடர்ச்சியாக கருதி அவர்களுக்காக பிரமிடுகள், பூத உடல் பாதுகாப்பு முறைகள், மரண புத்தகங்கள், சடங்குகள் போன்றவற்றையும் உருவாக்கினார்கள். இந்த கலாச்சாரங்கள் நைல் நதியின் பாதையில் நெடுகவும் பரவியிருந்தது. நைல் நதியின் ஒவ்வொரு கிளைகளும் எகிப்தின் வரலாற்றை கட்டி எழுப்பியது. அதற்கான நதி ஒழுங்குகள், தடுப்பணைகள், செயற்கை நீர் ஓடைகள் போன்றவை அரசால் கட்டுப்படுத்தப்பட்டன. இது மத்திய அரசின் அதிகாரத்தை அதிகரிக்கச் செய்து மக்களிடம் இருந்து வரி வசூலிப்பது, தொழிலாளர்களை ஒருங்கிணைப்பது, நீர் பங்கீடு செய்வது இவை அனைத்தும் ஒரு திட்டமிடலின் மூலமாகவே நடத்தப்பட்டன. இவையெல்லாம் ஒரு நாகரீக வளர்ச்சிக்கான அடிப்படைகள். குறிப்பாக நைல் நதியின் பக்கங்களிலேயே கல்வி, கணிதம், மருத்துவம், நட்சத்திர கணிப்பு ஆகிய அறிவுகள் தோன்றி வளர்ந்தது. ஒவ்வொரு வெள்ள காலமும் ஒரு அறிவியல் சோதனையை உண்டாக்கியது. அதனை கணிப்பது, ஆவியை ஆள்தல் போன்ற கருதுகோள்கள் நவீன கணித்தலில் எதிரொலித்தன. ஒவ்வொரு வெள்ள காலமும் ஒரு அறிவியல் சோதனையை உண்டாக்கியது. எகிப்தியர்கள் நைலை கடவுளாகவே வழிபட்டார்கள். ஹாபி எனும் நதி தெய்வம் செழிப்பையும் நல்லெண்ணங்களையும் உருவாக்குகிறது என்று கருதினார்கள். நதியில் உண்டான பேரழிவுகளுக்கும் அதன் கொடையாய் வரும் அருளுக்குமான இரட்டை பிரதிபோல ஹாபியை நம்பினார்கள். ஹாபி ஒருவரில் இருவர் போல் காட்சியளித்தான். ஒரே உடலில் இரண்டு முகம். அவருக்காக கோவில்கள், சிற்பங்கள், பாடல்கள், பூஜைகள் என்று பல வழிபாடுகள் நடந்தன. இது நைலுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது என்பதை காட்டுகின்றது. நைல் நதி வேளாண்மையின் மூலாதாரம் மட்டுமல்ல, அது வர்த்தக வழியாகவும் விளங்கியது. அதன் வழியாக பல நகரங்கள் ஒருவருடன் ஒருவர் வணிகம் செய்தன. கட்டடக்கலையும் கலைப்பொருட்களும் தையல் மற்றும் நெசவு தொழில்களும் நதிக்கரை ஓரங்களிலேயே அதிகம் வளர்ந்தன.
பாரம்பரிய கிராமங்கள், திருக்கோயில்கள், நாடக அரங்குகள், கல்வி மையங்கள் அனைத்தும் நதியை ஒட்டியே தோன்றியது. இந்த இடங்கள் சமூக வாழ்வின் மையமாகவும் கருதப்பட்டது. அதே நேரத்தில் நைல் நதி எகிப்தை உலகெங்கும் புகழ்பெற்ற நாகரிகமாகவும் மாற்றியது. அந்த நதிதான் எகிப்தின் எல்லைகளையும் வரையறுத்தது. அந்த நதிதான் அதன் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தியது. மற்ற நாடுகள் எகிப்தை அடைய வேண்டுமானால் நைலை கடக்க வேண்டியிருந்தது. இதனால்தான் பல அந்நியர்களும் நைல் வழியாகவே எகிப்தில் நுழைந்தார்கள். ஹிக்சோஸ், அசிரியர்கள், கிரேக்கர்கள், ரோமானியர்கள் என பலரும் நைல் வழியாக எகிப்தில் புகுந்து அதன் கலாச்சாரத்தை பாதித்தார்கள். ஆனாலும் அந்த நதி எப்போதும் தன் மக்களுக்கு மட்டுமே அருள் பொழிந்தது. எத்தனை பேர் வந்தாலும் நைல் நதியின் அடையாளம் எகிப்துடன் மட்டுமே பின்னி கிடந்தது. நைல் என்பது எகிப்தியர்களுக்கான கல்விக்கூடமாகவே இருந்தது. அதன் அண்மையில் இருக்கக்கூடிய பள்ளிகள், கோவில்கள், நூலகங்கள் அனைத்தும் அவர்களின் பொக்கிஷங்களாக இருந்தன. பண்டிதர்களும் அரண்மனை அறிவியல் ஆலயங்களும் காலண்டர் கணிப்பு முறைகளும் நைலின் நீர்ப்பரப்பை அடிப்படையாக கொண்டிருந்தது. இது நவீன கணிதத்தின் முதல் கட்ட வளர்ச்சியை நம் முன் வைத்தது. குறிப்பாக பிரமிடுகளை கட்டிய கட்டடவியல் அதிசயங்களுக்கு பின்னால் நைலின் நீர் அளவை மதிப்பீடு, வடிவ அமைப்புகள், கோணவியல் பரிசோதனைகள் என பல அறிவியல் அம்சங்கள் இருந்தன. இவையெல்லாம் நதி வழங்கிய நுண்ணறிவுதான். ஆக எகிப்திய நாகரிகம் வீழ்ந்த பின்னும் நைல் நதி அதன் கலாச்சார வாரிசுகளை வளர்க்க துவங்கியது. கிரேக்கர்கள், அரபுகள் என பலரும் நைல் கரைகளை ஆண்டபோதிலும் அந்த நதி தன் பாதையை ஒருபோதும் மாற்றவில்லை. அது தன்னகத்திலேயே ஒரு நாகரிக ஆவணமாகவே தொடர்ந்தது. இன்று வரையிலும் நைல் நதி எகிப்திய வாழ்க்கையின் பசுமை நிழலாகவே இருக்கிறது. இன்றைய எகிப்தில் கூட மக்கள் வாழும் பெரும்பாலான பகுதிகள் நைல் கரையின் குறுகிய அகலத்திலேயே இருக்கின்றன. எகிப்தின் பொருளாதாரத்தின் நெஞ்சாக நைல் அமைந்திருக்கிறது. விவசாயம், சுற்றுலா, குடிதண்ணீர், மீன்வளம் எல்லாவற்றிற்கும் அது உயிராக இருக்கிறது. இந்த வரலாற்று உண்மைகளை நம்மால் மறக்க முடியாது. இதை அடிப்படையாக கொண்டே கிமு 3100 ஆண்டுகளிலேயே தோன்றிய நைல் நதி நாகரிகம், அதாவது எகிப்திய நாகரிகம், கிமு 332 வரைக்கும் தொடர்ந்தது என்றாலும் நைல் நதி எகிப்தின் தாய்ப்பாலாக இன்று வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதும் உண்மையே. ஆக மொத்தத்தில் நைல் நதி எப்போது ஓடுகிறதோ அப்போது வரலாறும் அதை தொடர்ந்து ஓடுகிறது. இந்த ஓட்டத்தில் தான் எகிப்தின் உண்மை, அதன் வாழ்வு, விழிப்பு, மரணம் என அனைத்தும் புதைந்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.